தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் பன்னார் மொழியம்மையுடன் அமர் திரு நனாவுடையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. தில்லைவாழந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டத் தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமளி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதுமத்திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருநாவுக்கரசு வளரு திருத்தொண்டின் நெறிவாழ வருஞானத்தவ முனிவர் வாகீசர் வாய்மைதிகள் பெருநாமச்சீர் பரவலுறுகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய உண்ணாமை உணராதேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் அல்ல ஈர்த்தன்னை ஆண்ட எந்தை பிரான் அருள் தரும் பன்னார்மொழியம்மையுடன் அமர் திருநணாவுடை பெருமானது திருவடித்தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, அடியேனை இந்த செந்நெறிலே ஆற்றுப்படுத்திய ஞானாசிரிய பெருமக்களுடைய திருவடித்தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, இந்த சிவப்பிரகாச ஞான சிந்தனையை செய்மடுத்து கொண்டிருக்கின்ற அத்துணை அடியார் பெருமக்களுடைய திருவடித்தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கின்றேன். திருவருளும் குருவருளும் கூட்ட நம்முடைய உமாபதி சிவனார் அருளி செய்த சிவப்பிரகாசமாகிய ஞானப்பணுவலை தொடர்ந்து சிந்திப்பதற்கும் வழிபாடு செய்வதற்கும் நமக்கு திருவருள் வாய்க்க பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே திருவருளையும் குருவருளையும் நீள நினைந்து நாம் கடந்த வகுப்பில் சிவப்பிரகாசத்தினுடைய 60வது பாடலை சிந்தித்து வருகின்றோம். இதற்கு முன்பாக 52வது பாடலிலே இருந்து 59வது பாடல் வரைக்கும் நமக்கு ஆன்ம இலக்கணம் என்கின்ற வகையில் ஆன்மா அறிவுடையது, அறிவித்தால் அறியக்கூடியது, கண் போன்றது, கண் போன்றது, அது படிகம் போன்றது என்கின்ற வகையில் அதனுடைய இலக்கணங்களை எல்லாம் நாம் அந்த 59வது பாடல் வரைக்கும் பார்த்தோம். இங்கே 60வது பாடலிலே கேவல அவத்தையினுடைய இலக்கணத்தை நமக்கு காட்டுகிறார். என்ன ஒன்று இல்லாத அதீதம் எய்திய துரியத்து ஒன்று நன்னியிடும் சுளுத்தி தன்னில் நயந்துள்ளது ஒன்று பின்னும் அன்னியிடும் கனவு தன்னில் ஆறேழாம் சாக்கிரத்தின் கண் உறும் அஞ்சாராய கருவிகள் தானே என்கின்ற இந்த பாடலிலே கேவலவத்தினுடைய இலக்கணத்தை நமக்கு காட்டினார். ஆன்மா கீழாளவத்தை மேலாளவத்தை என்று சொல்லக்கூடிய சாக்கரம் முதலாக துரியாதீதம் ஈராக உடைய 5 அவத்தைகளை உறும் என்று நாம் பார்த்தோம். புருவ நடு, கண்டம், இதயத்தானம், நாபி, மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய 5 இடங்களில் சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் என்றும் நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்படங்கள் என்கின்ற நிலையிலும் 35, 25, 3, 2, 1 என்கின்ற கருவிகளினுடைய சேர்க்கையால் மேலாளவத்தையும் கருவிகளுடைய நீக்கத்தால் கீழாளவத்தையும் ஆன்மா உறும் என்பதை நாம் இந்த பாடலில் பார்த்தோம். இதற்கு மேற்கூறிய வகையில் சிவஞான போதம் 4வது நூற்பா 3வது அதிகரணத்தில் அவத்தை இலக்கணம் என்று சொல்லக்கூடிய பகுதியை நாம் பார்த்தோம். ஒன்றனையா மூலத்து உயிரணையும் நாபியினில் சென்றணையும் சித்தம் இதயத்து கண்டத்து வாக்காதி மெய்யாதி விட்டு மன்றையே நன்னுதலில் வாக்காதி மெய்யாதி என்கின்ற வகையில் அந்த பாடலை மேற்கோளாக சொல்லி பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து போற்றிப்பகருடையில் இந்த ஆன்மா இருக்கக்கூடிய இந்த உடம்பாகிய மாளிகையில் 5 அறைகள் உள்ளதாக செய்து அதில் மூல அருங்கட்டில் என்கின்ற மூலாதாரம் கடைசியாக இருக்கிற அறையாகவும் அதில் ஒரு விளக்கு எரிவதாகவும் அதனைத் தொடர்ந்து அதற்கு முன்பாக இருக்கிற அறை, அதற்கு முன்பாக இருக்கிற என்று ஒவ்வொரு அறையாக வந்து முன்பாக இருக்கின்ற அறை, எல்லாவற்றிற்கும் முன்பாக இருக்கின்ற அறை சாக்கரம் என்று சொல்லக்கூடிய நனவு நிலை. இங்கே 35 கருவிகளாகிய விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறது என்கின்ற வகையில் காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் என்று சொல்லக்கூடிய தத்துவங்களும் சிவதத்துவங்களும் கூடி நின்று ஆன்மாவுக்கு அறிவை கூட்டும். இறைவன் அறிவிக்க கருவிகளோடு கூடி நின்று ஆன்மா விடயங்களை அறியும் என்பதை நாம் பார்த்தோம். போன வகுப்பு முடிக்கிற போது இதற்கு நமக்கு பொதுவாக இதை அரசனாக ஓமை செய்கிற ஒரு வழக்கம் உண்டு. இந்த ஆன்மாவை அரசனாக ஓமை செய்கிற வழக்கம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சிவஞான சித்தியாரில் நமக்கு படைகொடு செல்லும் அரசன் என்று சொல்லக்கூடிய வகையில் நாலாநூற்பாவுக்கு ஒரு பாடல் காட்டுகிறார் சித்தியார் ஆசிரியர் அருள்நந்தி சிவம். இது ஒரு அரசன் அந்த அரசவையிலே இருந்து படைகளோடு கூடி அங்கே வெளியே உலா புறப்படுவது போன்று ஒரு ஓமையை காட்டுகிறார். அந்த ஓமை நமக்கு ஏகதேச ஓமை என்று சொல்லப்படுகிறது. ஒருவாறு அதை காட்டியிருக்கிறார். முழுமையான கருவிகள் அங்கே சொல்லப்படவில்லை. ஆனால் இதை ரொம்ப விரிவாக சொல்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஞானாமிர்த நூலாசிரியர் வாகீச முனிவர் இந்த அவத்தை இலக்கணத்தை ஒரு முற்று ஓமையாக வைத்து காட்டுகிறார். எல்லாத்தையும் எல்லா கருவிகளையும் இந்த 35 கருவிகளையும் ஒரு ஓமையாக வைத்து கொண்டு ஒரு பாடல், நமக்கு பாடல் படித்தவங்களுக்கு தெரியும், இல்லாதவங்க குறிச்சிக்குங்க. அதாவது ஞானாமிர்தத்தில் 16வது செய்யுள், அது பல செய்யுள்கள் உடையது. அதில் ஆன்மாவுக்கு, இறைவனுக்கு, பாசத்துக்கெல்லாம் நிறைய இலக்கணம் சொல்லிட்டு வரார். அதில் 16வது செய்யுள் இந்த அவத்தை இலக்கணத்தை காட்டுகிறது. கால் கொடுத்து இருகை மூட்டி, கால் கொடுத்து இருகை மூட்டி என்று தொடங்குகிற பாடல். பாடல் ரொம்ப விரிவான பாட்டு. ஏறத்தாழ நமக்கு அதில் பார்த்தீங்கன்னா 40, 56 வரி இதை சொல்லியிருக்கிறார், அவத்தைய சொல்லியிருக்கிறார். பாடலை வேண்டாம், அதனுடைய பொருள் மட்டும் பாருங்கள். பொருள் மட்டும் நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். பாட்டை நீங்கள் நூலில் மூல பாடத்தில் பார்த்து கொள்ளுங்க. அதாவது உடம்பாகிய மாளிகையை தாங்கி நிற்கின்ற இரண்டு கால்களாகிய தூண்களை நாட்டி, இந்த உடம்பை மாளிகையாக காட்டுறாரு. அதுக்கு 2 தூண், எது? காலாகிய 2 தூண். அப்புறம் இந்த காலாகிய தூண் நிற்பதற்கு என்ன செய்கிறாரு? இரண்டு பக்கத்துலேயும் முட்டு வச்சிருக்கிறாராம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உயரமாக ஏதாவது ஒரு நிறுத்தணுமா சைடில் முட்டு கொடுத்து நிறுத்துவாங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் ஜாயாமல் இருக்கிறதுக்கு. நீங்கள் இந்த இப்போ விளக்கு கம்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டில் எல்லாம் தெரு ஓரத்தில் இருக்கிற லைட் போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் முக்கில் இருக்கிறதுக்கெல்லாம் சைடில் ஒன்று முட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அது அந்த பக்கம் இழுக்காமல் இருக்கிறதுக்கு, அதுக்கு முட்டு கொடுத்தல்னு பேர். அப்படி உடம்பாகிய மாளிகை இப்படி உயரத்தில் நிற்கிது, அதுக்கு கீழே இருந்து 2 கால் கொடுத்துருக்கிறாரு, 2 கையும் முட்டு கொடுத்துருக்கிறாராம். இந்த 2 கையும் அது முட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது பேலன்ஸ் நடக்கும்போது இந்த கை எங்கெங்க பேலன்ஸ் இருக்குது நமக்கு பொதுவாக நமக்கு தெரியாது. இந்த கையை நாம் நடக்கும்போது நம்மை பேலன்ஸ் பண்ணுதுங்கிறது நமக்கு பார்த்தா பொதுவாக தெரியும். இது நீங்கள் எப்போ அறியலான்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப இந்த நூல் மேலே நடப்பாங்க பார்த்துருக்கீங்களா, இந்த வித்தையெல்லாம் காட்டுவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, கைத்து மேலே நடக்கும்போது இந்த கையை தான் பேலன்ஸ் வச்சுருப்பாங்க. இப்படி கையை ஆட்டி ஆட்டி போவாங்க. காரணம் அந்த உடம்புக்கான பேலன்ஸ் எங்கே இருக்குது? கையில் இருக்குது. அதை தான் என்ன சொல்கிறார், முட்டு கொடுத்துங்கிறார். 2 கையை முட்டு கொடுத்துருக்கிறாராம். அப்புறம் வெந்நீள் தண்டு எனப்படும் முதுகுத்தண்டு, அது என்னது? மாளிகைக்கு முகட்டு ஆக, அந்த முதுகு தண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த முதுகு தண்டு என்ன இருக்குங்களா, மாளிகைக்கு முகட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு விட்டம். ஒரு பெரிய ஒரு கூரை வீடு பார்த்தீங்கன்னா அதில் நடுவில் ஒரு பெரிய விட்டம் போகும், அதுதான் அதுக்கு ஆதாரமாக இருக்கும். அதான் என்னதுங்க, அந்த முதுகுத்தண்டாகிய முகட்டு.
அப்புறம் விழா எலும்பு என்னும் மரக்களியை வரிசையாக அமைத்து, அந்த மேலே இருக்கிற முட்டுலேருந்து என்ன செஞ்சுருப்பாங்க, சைடில் இப்படி ரெண்டு பக்கமும் மரக்களி கட்டியிருப்பாங்க. அது என்னது? விழா எலும்பு. இப்போ முதுகுத்தண்டு அந்த நடுவில் இருக்கக்கூடிய முகட்டு, அதில் இந்த எலும்பு எப்படி செஞ்சுருக்கிறாராம், அப்படியே இடையில வச்சு வச்சு கட்டியிருக்கிறாராம். முதுகுத்தண்டை அப்படி மரக்களியை வரிசையாக அமைத்து நரம்பு என்ற கயிற்றினாலே கட்டி, அதை எடுத்து கட்டுறதுக்கு ஒரு கயிறு என்ன செஞ்சிருக்கிறாரு, நரம்புங்கிற கயிற்றினாலே கட்டி, தசை எனும் சுவர் எழுப்பி, அதெல்லாம் கட்டினதுக்கப்புறம் சைடில் செவரெலாம் வைக்கணுமே இல்லையா, அது என்னது? நம்முடைய உடம்புல இருக்கிற அந்த சதைப்பகுதி, சதைப்பகுதி தான் தசை, தசை என்கின்ற சுவர் எழுப்பி, சுவரை எழுப்பி மயிருடைய தோலை கூரையாக வேய்ந்து, அப்புறம் மேலே கூரை, அது என்னது? அந்த உடம்புல முடியோடு இருக்கக்கூடிய அந்த தோலை என்ன செஞ்சிருக்கிறாரு, கூரையாக வேய்ந்து 5 இந்திரியங்களை சாளரமாக அமைத்து, ஜன்னல், இந்த குடிசை வீட்டுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு சாளரம் வச்சிருக்காரு, 5 ஜன்னல் வச்சிருக்கிறார். அது என்னது? 5 இந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்தும் சாரளமாக வைத்து பெறுதற்கரிய சிறப்புடைய இந்த மாளிகை. இந்த மாளிகை எப்படிப்பட்டதுங்க? இந்த உடம்பு பெறுதற்கரிய உடம்பு அப்படிங்கிறார். ஏன்னா இது என்னதுங்க? வினையை கழிப்பதற்காகவும் திருவருளை கூடுவதற்கானவும் ஒரே சாதனை எது? இந்த உடம்பு தான். எனவே இந்த உடம்பு வினையின் காரணமாக வந்தாலும் நமக்கெல்லாம் எந்த வினையால் வந்திருக்குது? நல்வினையினாலே இந்த உடம்பு வாய்க்கப்பெற்றிருக்கிறது. என்னங்க நமக்கு நல்வினையால் வந்திருக்கு? ஏன்னா திருநீறு தரித்து சிவபூசை செய்கின்ற ஒரு வாய்ப்பு எப்போ கிடைச்சிருக்கு? இந்த பிறப்பில் தான் கிடைச்சிருக்கு. அதனால் இந்த உடம்பு நமக்கு எதனால்? கட்டாயம் நல்வினையால் தான் கிடைச்சிருக்கு. அதனால் பெறற்கரிய சிறப்பினை உடைய அந்த மாளிகை மாடத்திலே அழகிய விமான கலசமாகிய தலை. இந்த இதில் மேலே ஒரு கலசம் வச்சுருக்காங்க. அது என்னது? இந்த தலை தான் கலசமாக. இந்த உடம்பினுடைய எஞ்சான் உடம்புக்கு தலையே பிரதானம், சிரசே பிரதானம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில் தலையாகிய அந்த விமான கலசம், விமான கலசத்தில் மயிர் தொகுதியாகிய கொடி அசைந்து ஆட, இந்த முடி அப்படியே ஆடுதான். அது என்னது? அந்த மேலே ஒரு கொடி, அரசனுடைய கொடி ஆடுவது போல் இந்த முடி அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கான் இந்த விமானத்து மேலே. மயிர், அந்த மயிர் தொகுதியாகிய கொடி அசைந்து ஆட, இவ்வாறு 4 நிலைகளோடு கூடிய அந்த பெரிய மனையாகிய உடம்பு. 4 ஃப்ளோர் சொல்கிறார். 5 ஆக்சுவலி இருக்கிறது எத்தனை? 5 கட்டு, 5 அடுக்கு இருக்குது. ஆனால் ஞானாமிர்த ஆசிரியர் 4 சொல்கிறார். ஏன் சொல்கிறாருன்னா, துரியாதீதத்தில் அனுபவத்தை சொல்லவே முடியாது, அது என்னன்னே சொல்ல முடியாது. அதனால் அதை விட்டுட்டார். எஞ்சி இருக்கிற 4ன்னு சொல்கிற 4 ஃப்ளோர்.
4 அடுக்கு மாளிகை. அதனால் 4 நிலைகளோடு கூடிய அந்த பெரிய மனை, பெரிய மனையாகிய உடம்பினுள்ளே ஆன்மாவாகிய அரசன், ஆன்மாவாகிய அரசன் வீற்றிருக்கும் முறையை சொன்னாள். இதில் இந்த பெரிய மாளிகையில் ராஜா ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எப்படி இருக்கிறாரு தெரியுமா? அந்த முறையை சொல்கிறேன் கேளுங்க என்று சொல்லி இங்கே என்ன சொல்கிறாரு அங்கே, எனவே மனையாகிய உடம்பினுள்ளே 4 மாடங்கள் உண்டு. இதில் என்ன சொல்கிறாரு? உடம்பாகிய அந்த மாளிகை, அதில் 4 மாடம். காரணம் அது என்னது? துரியாதீதம் இவர் கணக்கு எடுத்துக்கல. நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம் என்கின்ற 4 எடுத்துக்கிட்டாரு. உயிர் படங்களை இவர் எடுக்கலை. நாம் அதை வருவித்து கொண்டு உரை செய்து கொள்ள வேண்டும். எனவே 5 மாளிகை என்று வைத்து கொள்ளலாம். எனவே அங்கே அந்த வகையில் எத்தனை இருக்குது கருவி? 35, 25, 3, 2, 1 என்று சொல்லக்கூடிய வரிசையில் இருக்குது. இதில் முதல்ல இந்த ஞானேந்திரியங்களுடைய இயல்பு, அந்த 35 கருவிக்கு இலக்கணம் சொல்கிறார். 35 கருவியும் யார் யார்? ஒரு ராஜா இருக்கிறாருன்னா ராஜாவுக்கு யார் யார் இருப்பாங்க, அந்த ஒவ்வொருத்தரோட பேரையும் சொல்கிறார். செவி, ஞானேந்திரியத்தில் செவி இருக்கு இல்லைங்களா, அது என்னது? வாய் பேசாத வேற்று நாட்டவரான வாயில் காப்பார். வேற்று நாட்டவர், அவருக்கு வாய் பேச மாட்டார், வாய் பேச மாட்டார். ஆனால் அவர் யார்? வாயில் காப்பாளர், வாயில் காப்பாளர். இப்போ என்ன சொல்கிறாங்க? கூர்க்கா வச்சுருக்கிறோமா இல்லையா? இப்போல்லாம் என்ன செய்கிறோம்? கூர்க்கா வச்சுருக்கிறோம். அவனுக்கு என்ன தெரியாது? நாம் பேசுகிறது அவனுக்கு புரியாது, அவன் பேசுகிறது நமக்கு புரியாது. அப்படி வச்சுருக்கிற மாதிரி ஒரு ஆள் இங்கே வாயில் காப்பாளராக எதை வச்சுருக்கிறாராம்? செவியை வச்சுருக்கிறாராம். ஏன் ஒரு வாயில் காப்பாளர்னு சொல்லலாம், வாயில் காப்பாளர்னு சொல்லலாம். ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்க, வேற்று நாட்டவரான வாயில் காப்பாளர். இவர் வாய் பேச மாட்டார், வாய் பேச மாட்டார். இந்த ஓமையிலேயே அந்த பொருளுடைய நுட்பத்தை வச்சிருக்கிறார். இப்போ செவி, இந்த இப்போ நீங்கள் சிந்தித்து பாருங்க, இது ஏன் இப்படி வச்சிருக்கணும்? ஒரு ஓமை தானே சொல்கிறார். இப்போ செவி என்னன்னு சொல்கிறாரு? வாய் பேசாத வேற்று நாட்டவரான வாயில் காப்பாளர், வாயில் காப்பாளர். இது ஏன் இப்படி வைக்கணும்? வாயில் காப்பாளர்னு வச்சா பத்தாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒவ்வொரு இந்திரியத்தையும் எவ்வளவு நுட்பமாக ஆராய்ஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ஓமையை பார்த்தா தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காது இருக்கு இல்லைங்களா, இந்த செவி, இது என்ன செய்யாதுன்னா, இப்போது இப்படி ஒரு ஆளை நீங்கள் வீட்டில் உங்கள் வாட்ச்மேனாக வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்க, வாட்ச்மேனாக வச்சுருந்தா என்ன ஆகும்? இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு வாயில் காப்பாளர் இருக்கிறான், அவனுக்கு என்ன தெரியாது? வாய் பேச தெரியாத வேற்று நாட்டவரான வாயில் காப்பாளர். அப்படி ஒருத்தர் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற்று வாயில் காப்பாளர் அவன் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்கள், இந்த அந்த வேற்று நாட்டவராகிய அந்த வாயில் காப்பாளர் என்ன செய்வார்? இப்போ யாரோ ஒருத்தர் வராங்கன்னு வச்சுங்க, அவனுக்கு யாரை விடணும் யாரை விடக்கூடாதுன்னு தெரியாது. யாரை விடணும் யாரை விடக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியாது. காரணம், அவன் யார்? உள்ளூர்காரன் இல்லை. இப்போ உள்ளூர்காரனாக இருந்தானா இவர் நமக்கு வேண்டியவர், நம்ம எஜமானருக்கு வேண்டியவர், இவர் வேண்டாதவர் அப்படின்னு தெரியும். ஆனால் இவன் யார்? வெளியூர்காரன். இப்போ வேணுங்கிற ஆள் யார், வேண்டாங்கிற ஆள் யாருன்னு தெரியாது. அதுபோல் இந்த காதுக்கு ஒரு செய்தி வருதுன்னு இப்போ காதில் வந்து எத்தனையோ செய்தி விழுகுது. விழுகிற போது இது வேண்டியது இது வேண்டாதது என்று அறிகிற தன்மை கிடையாது. எதுக்கு கிடையாது? இந்த காதுக்கு கிடையாது. இது என்ன செய்யும்? எது வந்தாலும் உள்ள விட்டுரும், எது வந்தாலும் உள்ள விட்டுரும். இன்னும் சொல்லப்போனால் வேண்டாததெல்லாம் நல்லா விடும், வேண்டாததெல்லாம் நல்லா விடும், வேண்டாததெல்லாம் நல்லா விடும். அதனால் இந்த காதை என்னன்னு சொல்கிறாரு? வாயிற்காப்பாளர், வேற்று நாட்டவராகிய வாயிற்காப்பாளர் என்று சொல்லுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா மெய். மெய் என்பது என்ன சொல்கிறாரு? இங்கே தோல் என்ற ஒற்றர்னர். ஏன்னா ஸ்பைன்னு சொல்கிறோமா இல்லையா, தோல் என்னன்னு சொல்கிறாரு? ஒற்றர். அப்படின்னா ஏன்னு கேட்டிங்கன்னா இது எதை பற்றும் என்று நம்மால் என்ன செய்ய முடியாது, ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். இந்த ஸ்பரிசம் என்பது ரொம்ப அறிய முடியாததாக இருக்கும். அதனால் அது என்னன்னு சொல்கிறாரு? ஒற்றர்னு சொல்கிறார். கண்ணை என்ன சொல்கிறாரு? தூதுவர். ஏன் இந்த கண் போய் பிடிக்கும். தூதுவர் இங்கிருந்து என்ன செய்வார்? எங்கே வேணாலும் போவார். இந்த நாட்டுக்கு போவார், அந்த நாட்டுக்கு போவார், எல்லா பக்கமும் போவார். அப்போது போய் பற்றுவது, போய் பற்றுவது, அங்கே இருக்கிற விஷயத்தை போய் வாங்கிட்டு வந்து சொல்கிறது எது? தூதுவர். அந்த நாட்டில் அப்படி நடக்குது, இந்த நாட்டில் இப்படி நடக்குதுன்னு சொல்கிறவர் யார்? தூதுவர். அதுபோல் இந்த கண் இங்கே இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு என்ன செய்யும்? அங்கே போய் பிடிக்கும், இங்கே போய் பிடிக்கும். அதனால் கண் என்னன்னு சொல்கிறாரு? தூதுவர்னு சொல்கிறார். அடுத்தது வாய் என்பது, வாய் என்பது ஏத்தாளர். ஏத்தாளர் யார்? போற்றுபவர். ராஜா இருந்தாருன்னா என்ன செய்யும்? போற்றிக்கிட்டே இருக்கும். பின்னாடியே ஒரு துதி பாடுறவங்க இருப்பாங்களா இல்லையா? ஐயா நீங்கள் இப்படிப்பட்டவர், நல்லவர், வல்லவர்னு ஒருத்தர் பின்னாடி பாடிக்கிட்டே இருப்பார். அவருக்கு பேர் என்னது? ஏத்தாளர்னு பேர். இது வாய்க்கு ஏத்தாளர்னு வச்சிருக்கிறார். ஏன்? இந்த வாய் எப்பவுமே தற்பெருமை தாங்க பேசிகிட்டு இருக்கோம். நான் யார் தெரியுமா, நான் அப்படி தெரியுமா, நான் இப்படி தெரியுமா, நாங்கள்லாம் அப்போவே அப்படி அப்படின்னு இது எப்பவுமே தற்பெருமையே பேசிகிட்டு இருக்குமா. அதனால் இந்த ஆன்மாவாகிய அரசனுக்கு இந்த வாய் யார்? ஏத்தாளர். எப்பவுமே தன்னைத்தானே பொழுதுக்கும். அப்படியே இன்னொரு தடவை நல்லா இருக்குது கேட்குறதுக்கு, இன்னொரு தடவை சொல்லுங்கள் அப்படி சொல்லுமா. அதனால் என்னது? வாயாகிய ஏத்தாளர். மூக்காகிய புரோகிதருங்கிறார். புரோகிதர், புரோகிதர் அது யார்? அந்த வேள்வி அதெல்லாம் செய்யக்கூடியவங்க, நாள் போன்றவற்றையெல்லாம் பார்ப்பாங்க. அது மூக்குக்கு அப்படி சொல்கிறார், அது என்னன்னு தெரியல. எனவே மூக்காகிய புரோகிதர் என்று சொல்கிறார். எனவே 5 இந்திரியங்களை, ஞானேந்திரியங்களை, ஒன்று வாயில் காப்பாளர், ஒருத்தர் ஒற்றர், ஒருத்தர் தூதுவர், ஒருத்தர் ஏத்தாளர், ஒருத்தர் புரோகிதர். இந்த 5 பேரும் ஞானேந்திரியம் 5க்கு 5 பேர் சொல்லிட்டார். சரி, கண்மேந்திரியம்.
தொழில் செய்யக்கூடியது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கு என்கின்ற குதிரை வீரர், குதிரைப்படை வாக்கு. கால் என்பது எனது யானை, யானை வீரர், யானை வீரர். கை என்பது தேரை செலுத்தும் வீரர். எருவா என்பது காலாட்படை, எருவா என்பது காலாட்படை. கருவா என்பது சேனை தலைவர், சேனை தளபதி. வாக்கு யாரு? குதிரை வீரர், குதிரை வீரர், அந்த குதிரையில் போகக்கூடிய வீரர். கால் என்பது யானை வீரர். கை என்பது தேர் வீரர், தேரை செலுத்தக்கூடிய வீரர். எருவா என்பது காலாட்படை வீரர். இப்போ 4 பேரும் யார்? அந்த படை வீரர்கள்னார். கருவாயை என்ன சொல்கிறாரு? சேனை தலைவர்னார். ஏன் அப்படின்னா இது எல்லாத்த விட வலிமையானது கருவாய். இந்த 4 இந்திரியத்தை விட வலிமையானது கருவாய். எனவே அதை என்ன செய்தார்? சேனை தலைவர்னு சொன்னார். எனவே கண்மேந்திரியங்கள் 5க்கும் 5 பேர் சொன்னார். இப்போ இப்படிப்பட்ட ஞானேந்திரியமும் கண்மேந்திரியமும் ரெண்டையும் சொல்லிட்டு இதனுடைய விடயங்கள் இருக்கா இல்லையா? எது? ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்று சொல்லக்கூடிய 5. அப்புறம் பேசுதல், நடத்தல், பரிசித்தல் என்று சொல்லக்கூடிய அந்த 5 விடயங்கள். கண்மேந்திரிய விடயங்கள் 5, ஞானேந்திரிய விடயம் 5, கண்மேந்திரிய விடயம் 5. இந்த 10 என்னவா? பல பரிவாரங்கள். அந்த ராஜா வரனா அவர் கூட பல பரிவாரம், இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அதெல்லாம் என்னது? ஞானேந்திரிய விடயம், கண்மேந்திரிய விடயம் என்று காட்டுகிறார். எனவே அப்படி கண்மேந்திரிய விடயங்களும், அப்புறம் தசவாயு, 10 வாயு இருக்கு இல்லைங்களா? அந்த தசவாயு என்ன சொல்கிறாரு? உறுதிமிக்க சுற்றம். அந்த அரசருக்கு சுற்றியும் இருக்கக்கூடிய சுற்றம் நல்ல உறுதியான சுற்றங்கள் எது? தசவாயு. ஏன் இது ஏன் உறுதியான சுற்றம்? சுற்றம் எப்பவுமே பாதுகாப்பாக இருக்கும். ஒரு அரசனுக்கு அந்த சுற்றம் என்பது எப்படி இருக்கும்? ரொம்ப நெருக்கமாக அவனை பாதுகாத்து இருப்பது அந்த சுற்றம். எனவே இந்த தசவாயு என்பது ஆன்ம விருத்திக்கு ரொம்ப முக்கியமானது. உடம்பு இயக்கத்திற்கு ரொம்ப முக்கியமானது என்னது? தசவாயு தான். அந்த ஒவ்வொரு வாயும் செயல்பட்டால் தான் உடம்பு உறுதியாக இருக்கும். எனவே அதை என்ன செய்கிறாரு? உறுதிமிக்க சுற்றம். அப்புறம் அந்தக்கரணமாகிய அமைச்சர். அந்த கரணங்கள் என்ன சொல்கிறாரு? அமைச்சர் என்று சொல்கிறார். அந்த கரணங்களாகிய அமைச்சரும் ஆகிய இந்த 35 பேரும், ஆகிய 35 பேரும் நனவு நிலையில் கூடி, நனவு நிலையில் கூடி என்ன செய்வாங்க? அறிவார்கள். ஆக சாக்கரத்தில் 35 பேர், அந்த கரணமாகிய 4, தசகாரிய தச வாயு ஆகிய 10, ஞானேந்திரிய விடயம் 10, ஞானேந்திரியம் கண்மேந்திரிய விடயம் 10, ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் 10, புருடன் 1, புருடன் 1. புருடன் தான் இப்போ ஆன்மா, புருடன் தான் ஆன்மா. எனவே ஆகிய 35 கருவிகளோடு கூடி அந்த அரசபையில் என்ன இருக்குது? மேலே இருக்கிறதுலையே 5வது மாடி, 5வது மாடியில் இந்த ஆன்மா அப்படி அமர்ந்திருக்கு. அப்படி அமர்ந்திருக்கிற நிலையில் இது என்ன செய்யுது? கொஞ்சம் கீழே இறங்கி 4வது மாடிக்கு வருது. அது என்னது? கனவு நிலை.
கனவு நிலை. எனவே கனவு நிலையில் 25 கருவிகளோடு கூடி அறிவதும் ஆகிய இந்த ஆன்மா தான் காணும் கனவு நிலையை ஒருவாறு அறிதலுக்கு காரணம் அந்த கரணமாகிய கருவிகள் தொழில்படுதலே. கனவுல ஒருவாறு அறிவதற்கு என்ன காரணம்? அந்த கரணங்கள் அங்கே தொழில்படுகிறது. அங்கே மேலே இருந்து கீழே இறங்கி வர்றார் அந்த அரசன். அரசன் அங்கே வரும்போது அதுக்கு என்ன பேர்? கனவு நிலைன்னு பேர். கனவு நிலையில் ஒருவாறு அறிவார், ஒருவாறு அறிவார். அதற்கு காரணம் என்னது? அந்த கரணங்களுடைய தொழில்படுதல் தான். அடுத்தது கீழே, அதுக்கு கீழே இறங்கி வந்தால் என்னது? உறக்கம். அது என்னது? 3 கருவி. அடுத்தது அது என்னது? சொப்பனம் என்று சொல்லக்கூடியது. இங்கே சித்தம் மட்டும்தான் தொழில்படும். சித்தம் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நேற்று பார்த்தது தான். எனவே இந்த 35 கருவி என்ன செய்கிறாரு? இங்கே நமக்கு காட்டுகிறார். அது ஒவ்வொன்றும் எப்படி எப்படியெல்லாம் இருக்குன்னு ஒரு முற்று உவமையாக காட்டுகிறார் என்பது தான் இங்கே நமக்கு இந்த ஞானாமிரதத்தில் பார்க்க வேண்டிய செய்தி. இன்னும் பல விரிவான செய்திகள்லாம் இருக்குது, நம்ம அது வேண்டியதில்லை. அவத்தை என்கின்ற அளவில் இதை முற்று ஓமையாக ஞானாமிர்த ஆசிரியர் இந்த 35 கருவியும் காட்டுகிறார். சரி, இப்போது இங்கே நமக்கு ஒரு சில ஐயம் இருக்குது. இந்த அவத்தை பற்றிய சில ஐயங்கள் இருக்கிறது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மா இப்போ புருவ நடுவில் இருக்குது, கண்டத்தில் இருக்குது, இதயத்தில் இருக்குது, நாபியில் இருக்குது, மூலாதாரத்தில் இருக்குது. நாம் என்ன செய்கிறோம்? இடம் சொல்கிறோமா இல்லையா? இடம் சொல்கிறோம். ஆனால் 59வது பாட்டு, 59, இதற்கு முந்தைய பாட்டு தானே. முந்தைய பாட்டில் நாமளே சொன்னோம். என்னன்னு சொன்னோம்? ஓரிடத்து இருத்தல், ஓரிடத்து இருத்தல். அதுக்கு என்ன பொருள் சொன்னோம்? ஆன்மா வியாபகமானது, அது இதயத்தில் மட்டும் இருக்குன்னு சொன்னால் அது பொருந்தாது, அது பொருந்தாது அப்படின்னு சொன்னோமா இல்லையா? அப்போது அவங்க சொல்லும்போதே, யார் பாஞ்சராத்திரிகள் சொல்லும்போதே, இதயத்தில் புல்லின் நுனி போல, புல்லின் நுனியில் இருக்கக்கூடிய பனித்துளி போல ஆன்மா இருக்குன்னு சொல்லும்போதே நீங்கள் அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறீங்க? அது புருவ நடுவில் இருக்குது, கண்டத்தில் இருக்குது, இதயத்தில் இருக்குன்னு சொன்னால் அப்போ வேற எங்கேயும் ஆன்மா இல்லைன்னு ஆயிராதா? அவன் சொல்லும்போது தப்புன்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அடுத்த பாட்டுலேயே ஒரு 4-5 பாட்டு தள்ளி சொன்னால் கூட பரவாயில்ல, மறந்து கிறந்து போயிடும். இப்போ என்ன செய்கிறீங்க? அடுத்த பாட்டிலேயே சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கணும், ஞாபகம் இருந்தால். நமக்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, தைரியமாக அடுத்த பாட்டிலே சொல்லலாம் சார், அடுத்த பாட்டிலேயே சொல்லலாம், அதெல்லாம் நாங்கள் ஞாபகம் வச்சுக்க மாட்டோம், நீங்கள் தைரியமாக சொல்லலாம் அப்படின்னு நினச்சாலும் நினைக்கலாம். ஆனால் இப்போ ஒரு கேள்வி இங்கே எழுப்பி பாருங்கள். அங்கே சொன்ன கருத்துக்கும் இங்கே சொன்ன கருத்துக்கும் ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி இருக்கே. ஆன்மா வியாபக பொருள்னு சொல்லிட்டு இங்கே புருவ நடுவில் இருக்குது, கண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது ஏகதேசப்படாதோ?
ஏகதேசம் படாதோ. முன்னே சொன்ன கருத்துக்கு இது மாறுபாடுடையது. 59ல் சொன்னதுக்கு இப்போவே நாம் என்ன செய்கிறோம்?